அனைவருக்கும் வணக்கம். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு உங்களால் அடையாளம் காண முடியுமா? இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவரால் முன்னாள் இலங்கையினுடைய ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு தூக்கம் கலைஞ்சு போயிட்டு தான், தூக்கம் கெட்டு போயிட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னப்பா இவரால் எப்படி அவரை தூக்கம் கெட்டு போயிடுச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது தானே. அது என்ன விளக்கம் அப்படின்றத விலாவரியாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதோட கரடியனாறு பகுதியில் T56 ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. விசேடமாக நாட்டுக்குள்ளே களமிறங்க இருக்கக்கூடிய போலீஸ் விசேட அதிரடி படை ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது என்னென்ன விஷயங்கள் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது நீங்கள் தேடக்கூடிய நியூஸ், தமிழ் வாய்ஸ் நியூஸ். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கரடியனாறு பகுதியில் T56 ரக துப்பாக்கியும் ஒரு வெற்று மெகசினும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது எங்கேருந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் பெரிய வட்டுவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது ஆரம்ப காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய இயக்கத்தினுடைய ஒரு பகுதியாக, கட்டுப்பாட்டு பகுதியாக இருந்துச்சு. பிறகு அது பாதுகாப்பு முகாமாக மாற்றப்பட்டு அந்த பாதுகாப்பு முகாமில் இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்டில் களிமண் அகழ்ந்திருக்கிறாங்க செங்கல் தயாரிக்கிறதுக்காக வேண்டி. களிமண்ணை தோன்ற சந்தர்ப்பத்தில் அந்த இடத்திலிருந்து இந்த T56 ரக துப்பாக்கியும் அந்த வெற்று மேகசினும் கிடைச்சிருக்குது. இதை ஆமியால் கொண்டு போயிட்டு போலீஸில் பாரம் கொடுத்துருக்குறாங்க. இந்த தகவல் வெளியாகி இருக்குது. அதோடு நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் தெற்கு பகுதியில் அதிகமான துப்பாக்கிச் சூடுகள் நடந்துச்சு. இந்த பாதாள உலகம், ஒருங்கிணைக்கப்பட்டிருந்த குற்றவாளி கூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டங்களால் துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டுச்சு. கடந்த ஜனவரி மாதத்தில் இருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட 26க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டிருக்குது. 22க்கும் மேலதிகமானோர் உயிரிழந்திருக்கிறாங்க. இப்போ இதற்கான காரணம் என்னன்னு சொன்னால் போதைப் பொருள் கடத்தல், பித்தலாட்டம், இந்த பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்ட இந்த குற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாதாள உலகம் அல்லது இந்த அண்டர் வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய கட்ட பஞ்சாயத்துக்காரங்க அப்படின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் கடத்தல்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படியாப்பட்டவர்களால் தான் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. கோயிலுன்னு பார்க்குறாங்கல்ல, கோர்ட்ஸ்ன்னு பார்க்குறாங்கல்ல, நடு வீதின்னு பார்க்குறாங்கல்ல, எந்த இடம்னு பார்க்குறாங்கல்ல, பிள்ளைகளோடு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறாங்கல்ல, கண்ட ரெண்ட மாதிரி துப்பாக்கி சுட்டு போட்டு போயிடுறாங்க. இப்போ இதை தடுக்கிறதுக்காக வேண்டி அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி பலவிதமானோர் பலவிதமான விமர்சனங்களை செய்திருக்கிற சந்தர்ப்பத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால முடிவெடுத்திருக்கிறாங்க என்றால் இந்த விசேட அதிரடிப்படை, இந்த போலீஸால் நியமிக்கப்படக்கூடிய விசேட அதிரடிப்படைக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள களமிறக்க இருக்கிறாங்க. எதற்காகன்னு சொன்னால் இந்த துப்பாக்கிச் சூடுகளை நிப்பாட்டுறதுக்காக வேண்டி இவர்களை களமிறக்கிறதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ட்ரைனிங்கில் இருக்கிறாங்களாம். ட்ரைனிங் முடிஞ்ச உடனே இவங்க களமிறங்க இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, அடுத்த பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்களா இருந்தால் பாலச்சந்திரன் உங்களுக்கு தெரியும். 1996ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி இவருடைய பிறப்பு. அப்போ தான் இவர் பிறக்கிறாரு. பிறகு 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி முல்லைத்தீவு பகுதியில் வச்சு இவர் இறந்து போகிறார். இந்த இறப்பு தொடர்பாக பலருக்கு பலவிதமான கருத்துக்கள் இருக்குது. சிலர் கூறுறாங்க என்னன்னு சொன்னால் இது திட்டமிடப்பட்ட ஒரு கொலை அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க என்னன்னு சொன்னால் இது மிஸ்ஃபயர் ஆகிட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க என்னன்னு சொன்னால் பாராமுகமாக நடத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே இது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் அண்மையில் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கிறார். என்னன்னு சொன்னால், இந்த பாலச்சந்திரன் அவர்களுடைய இறப்பால தன்னுடைய தந்தைக்கு தூக்கம் இல்லாமல் போயிட்டு தான். என்னண்டா, அந்த 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி துப்பாக்கிச் சூட்டின் காரணமாக பாலச்சந்திரன் அவர்கள் இறந்து போறார்கள். இப்போ இவருடைய இறப்பு செய்தியை மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு அனுப்புறாங்க. அப்படி அனுப்பினதுக்கு பின்னால மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் அதிகாலை நேரத்தில் விழித்தெழுந்து அவருடைய தூக்கம் கலைஞ்சிட்டு தான் அவர் வனவர்த்தப்பட்டாராம். அவருடைய வாழ்க்கையில விளங்கிட்டு அவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துக்கும் கலங்கி போய் நின்றது இல்லையாம், இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் கலங்கி போய் நின்றாராம். விளங்கிட்டா? பாலச்சந்திரன் அவர்கள் இறந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனேயே இவர் கலங்கி போய் நின்றாராம். அதை விட சோகமான ஒரு விஷயம் அவரோட வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்தது இல்லையாம் அப்படின்ற விஷயத்தை நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தெரிவிக்கிறாங்க. இப்போ நாம கேட்கிற கேள்வி என்னென்றால், பாலச்சந்திரன் அவர்கள் ஆமி கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருந்தார், அப்படித்தானே? ஆமி கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தார். அவரை பிடிச்சி வச்சு க்ரீம் கிரக்கர் பிஸ்கட் எல்லாம் கொடுத்து, உங்களுக்கு தெரியும் அந்த ஃபோட்டோக்கள் எல்லாம் அப்படி இருந்துச்சு. அப்போது அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில், அவங்களோட பாதுகாப்பில் இருக்கிற சந்தர்ப்பத்தில் துப்பாக்கியால் சுடப்பட்டு, நெஞ்சில எல்லாம் சுடப்பட்டு, உங்களுக்கு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க, நெஞ்சில் சுடப்பட்டு இறந்த நிலையில், பரிதாபமான நிலையில் இறந்திருக்கிறார். அப்போ இவர் இப்போ உயிரோடு இருந்திருந்தா கிட்டத்தட்ட இப்போ 26 வயது இளைஞன். அவர் இறந்து போகும்போது 12 வயது. 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் திகதி முல்லைத்தீவில் வச்சு இவர் சாகடிக்கப்படுறார் அல்லது கொலை செய்யப்படுறார் அல்லது இறந்து போகிறார், எதுன்னு தெரியல. மக்களே, உங்களுடைய பார்வையில் இது எப்படி விளங்குதுன்னு சொல்லுங்கள். இதை விசாரிக்கும் போது சொல்கிறாங்க என்னன்னு சொன்னால், இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரியும், இவரை கடத்தி வச்சிருக்கிற சந்தர்ப்பத்தில் மேற்குலகங்களில் பல நாடுகள் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால் யுத்தத்தை நிப்பாட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அதே போன்று புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய அதிகமான தமிழ் மக்கள்ல இருந்து, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்கள்ல இருந்து எல்லோருமே சொல்கிறாங்க என்னன்னு சொன்னால், இந்த யுத்தத்தை நிப்பாட்டுங்க, பொதுமக்கள் இழந்து போயிடுறாங்க, இது மனித உரிமை மீறல், இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியும் அந்த ஃபயர் நடந்து கொண்டே தான் இருந்துச்சு. அந்த சந்தர்ப்பத்தில் தான் இவரும் இறந்து போகிறாரு. இதை படையினர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க என்னன்னு சொன்னால், இது மிஸ்ஃபயர் ஆயிட்டுது, தவறுதலாக சுடுபட்டுட்டுது, ஒரு ஃபயரிங் நடக்கிற சந்தர்ப்பத்தில் தவறுதலாகப்பட்ட சூட் அப்படின்னு சொல்லி இவங்க இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. இதற்காகத்தான் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் கவலையோடு இருக்கிறாராம் அப்படின்னு சொல்லி நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சொல்கிறாங்க. இப்போ மக்கள் இறந்து போகிறாங்க, இவங்களை நிப்பாட்டுங்கண்டு மேற்குலகங்களும் மற்ற நாடுகளும் புலம்பெயர் தேசங்களும் சொல்லி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் இதை நிப்பாட்டாமல் இதை செய்த காரணத்தினால தான் பிரித்தானிய வெளியுறவு அமைச்சகம் இப்போ கருணாம்மான், ஜெகத் ஜெயசூரிய, ஷவேந்திர சில்வா, நேவி கேப்டன் இவங்க எல்லாருக்கும் இப்போ வந்துட்டு பயணத்தடை விதித்து சொத்து முடக்கம் செய்த காரணம் என்னன்னு சொன்னால், இந்த மாதிரியான மனித உரிமை மீறல்கள் செய்த காரணத்துக்காக வேண்டி. இந்த சந்தர்ப்பத்தில் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் சொல்றாரு என்னன்னு சொன்னால், நான் தான் ஆர்டர் கொடுத்தேன் எல்லாத்தையும் செய்யறதுக்கு, வேறு அவர்களாக இது செய்யலை, பிடிக்கிறதா இருந்தால் சட்டம் நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் எனக்கு தான் அதை செய்யணும், எனக்கு தான் அந்த வேலையை பார்க்கணும்னு சொல்லி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் விசேடமான ஒரு அறிவிப்பு அவர் வெளியிடுற சந்தர்ப்பத்தில் அவர் மகன் வந்து சொல்றாரு என்னன்னு சொன்னா, அப்பா இதற்காகத்தான் கலங்கினாராம், இதற்காகத்தான் தூக்கம் இல்லாமல் இருக்கிறாராம், இதை மாதிரி ஒரு சோகத்தை அவர் இதுவரைக்கும் கேட்கலையாம், எதற்காக சும்மா இப்படி அநியாயமாக உயிர்கள் போகுது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டு கவலைப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சொல்றாங்க. இது எதுக்காக? அரசியலுக்காகவா? இந்த பொய், இது பொய்யா உண்மையா? மக்களே நீங்க என்ன சொல்றீங்க? உண்மையான ஒரு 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 மனித நேயத்தோடு இருந்து பாருங்க. ஒரு தீவிரவாத இயக்கம்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசாங்கம்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், மனிதர்களாக 12 வயது சிறுவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான். அது இறந்து போனதுன்னு தான் சொல்கிறாங்க. இது ரகசியம், அங்கே உள்ள படையினருக்கும் அங்கே அந்த டைமில் இருந்த அரசாங்கங்களுக்கு தான் இந்த விடயங்கள் தெரியும். உண்மையிலேயே இங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உண்மையிலே இதை நான் பார்க்குற பார்வையில் அவங்களோட பாதுகாப்பில் இருந்தவங்களை பாதுகாத்திருக்கணும். பாதுகாக்கிற சந்தர்ப்பத்தில் அங்கே இருந்தவங்களுக்கு துப்பாக்கி சூடெல்லாம் நடக்கல, மற்ற இவருக்கு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இது ஒரு கேள்விக்குறி. எந்த பார்வையில் கேள்விக்குறி. ஒரு பொதுவான இடத்துல இருந்து நான் கேட்கிறேன். ஒருத்தர் பக்கமும் கை நீட்டுறது இல்லை, ஒருத்தர் பக்கமும் சாடுறது கிடையாது. பொதுவான இடத்துல இருந்து பார்த்தா உண்மையிலேயே அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. மக்களே, உங்களுக்கு அந்த கேள்விக்குறி வரலையா? என்ன விடயம் அப்படின்றத கட்டாயமாக சொல்லுங்கள். இது எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் இது அரசியலுக்காகத்தான் இந்த விஷயத்தை நாமல் ராஜபக்ஷ அவர்கள் பேசுகிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்குது. மக்களே, சொர்க்கத்தை காட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கிறேன் அரசியல்வாதிகள், விளங்கிட்டா? சொர்க்கத்தை காட்டுவாங்க, பரிதாபப்படுவாங்க, உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, உங்களோட வாய்க்குள்ளே இருக்கிறத கையை ஓட்டி எடுத்து அவங்களோட வாய்க்குள்ளே வச்சு சாப்பிடுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு டைம் இந்த தேர்தல் டைம்ன்றது, விளங்கிட்டா? தேர்தல் முடிஞ்சிட்டு வச்சுக்கொள்ளுங்க, யாருமே கணக்கெடுக்க மாட்டாங்க, அதை பற்றி பேசவே இல்லை மக்களே. எனவே நீங்கள் கட்டாயமாக நிதானமாக இருந்து கொள்ளுங்க, விழிச்சு கொள்ளுங்க. அரசியல்வாதிகள் அவர்களுடைய சுயலாபத்துக்காக வேண்டி பேசுகிற விஷயங்களை நம்பாதீங்க. இன்றைக்கு நான் பேசின விடயங்கள்லேருந்து உங்களுக்கு தோன்றிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத கட்டாயமாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு உண்மையான நிகழ்ச்சியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது நீங்கள் தேடும் நியூஸ், உங்கள் நியூஸ், தமிழ் வாய்ஸ் நியூஸ்.